தெலுங்கானா மாநிலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு விவரங்களை வெளியிட்டு அடுத்த கட்டம் பற்றி பேரவையை கூட்டி விவாதிக்கப்படுவதாக கூறியுள்ள மருத்துவர் ராமதாஸ், தமிழக முதலமைச்சரின் சமூக நீதி வேடம் கலைந்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். தமிழக ஆட்சியாளர்களுக்கு சமூக நீதியில் உண்மையான அக்கறை இருந்தால் உறக்கத்தை கலைத்துவிட்டு தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி சமூக நீதி வழங்கும் விஷயத்தில் தெலுங்கானா மாநில அரசு நாலு கால் பாய்ச்சலில் முன்னேறிக் கொண்டிருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தமிழக அரசோ சமூக நீதிக்கான போலி முத்திரையை குத்திக் கொண்டு அதற்காக எதுவும் செய்யாமல் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது என்று சாடியுள்ளார். தெலுங்கானா மாநிலத்தில் சமூக நீதி காக்கும் நடவடிக்கைகளின் ஒரு கட்டமாக கடந்த நவம்பர் ஆறாம் தேதி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்கப்பட்டது. இந்த கணக்கெடுப்பின் போது ஐம்பத்தாறு முதன்மை கேள்விகள் உள்ளிட்ட மொத்தம் எழுபத்தைந்து வினாக்கள் கேட்கப்பட்டு பொதுமக்களின் விவரங்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. இந்த கணக்கெடுப்பை மேற்கொண்ட அம்மாநில பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அதன் அறிக்கையையும் பரிந்துரைகளையும் அம்மாநில அரசிடம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தாக்கல் செய்திருக்கிறது. ஹைதராபாத்தில் இன்று காலை நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு விவரங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி சாதிவாரி கணக்கெடுப்பு விவரங்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து விவாதிப்பதற்காக தெலுங்கானா சட்டப்பேரவையின் நான்கு நாள் சிறப்பு கூட்டத்தொடரும் இன்று காலை தொடங்கி அடுத்த நான்கு நாட்களுக்கு நடைபெறுகிறது. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தியதுடன் தெலுங்கானா அரசு அதன் கடமையை முடித்துக் கொள்ளப் போவதில்லை. பீகார் மாநில அரசு மேற்கொண்டதைப் போலவே தெலுங்கானாவில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் இடஒதுக்கீட்டை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள அம்மாநில அரசு தீர்மானித்திருக்கிறது. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு விவரங்களின்படி தெலுங்கானாவில் பத்து புள்ளி சுழியம் எட்டு விழுக்காடு இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் மக்கள் தொகை ஐம்பத்து ஆறு புள்ளி மூன்று மூன்று விழுக்காடு என்று தெரிய வந்துள்ளது. பட்டியல் இனத்தவரின் மக்கள் தொகை பதினேழு புள்ளி நான்கு மூன்று விழுக்காடு, பழங்குடியினரின் மக்கள் தொகை பத்து புள்ளி நான்கு ஐந்து விழுக்காடு, இரண்டு புள்ளி நான்கு எட்டு விழுக்காடு இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட பிற வகுப்பினரின் மக்கள் தொகை பதினைந்து புள்ளி ஏழு ஒன்பது விழுக்காடு என்றும் சாதிவாரி மக்கள் தொகை மூலம் தெரிய வந்திருப்பதாக தெலுங்கானா அரசு கூறியுள்ளது. தெலுங்கானாவில் பிற வகுப்பினரின் மக்கள் தொகையில் ஆண்டு வருமானம் ரூபாய் எட்டு லட்சத்திற்கும் குறைவாக இருப்பவர்களின் எண்ணிக்கை பனிரெண்டு விழுக்காட்டுக்கும் குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு அங்கு பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஐம்பத்தாறு புள்ளி மூன்று மூன்று விழுக்காடு உள்ள பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு அதில் கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு இருபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு மட்டும்தான் வழங்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர்களின் மக்கள் தொகை பத்து புள்ளி சுழியம் எட்டு விழுக்காடு என்ற நிலையில் அவர்களுக்கு நான்கு விழுக்காடு மட்டும் இடஒதுக்கீடு வழங்குவது நியாயமல்ல.
பட்டியலின பழங்குடியின மக்களுக்கும் அவர்களின் மக்கள் தொகையை விட குறைவாகவே இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு அம்மாநிலத்தில் இடஒதுக்கீட்டின் அளவை மாற்றியமைக்க தெலுங்கானா அரசு திட்டமிட்டுள்ளது. அது மிகவும் சரியானதே. சமூக நீதியை நிலைநாட்டுவதை நோக்கி தெலுங்கானா அரசு இந்த அளவுக்கு பயணம் செய்திருக்கும் நிலையில் சமூக நீதியை காப்பதற்காக அவதாரம் எடுத்தவர்கள் என்று தங்களை தாங்களே பாராட்டிக் கொள்ளும் தமிழக ஆட்சியாளர்களோ இந்த பயணத்தில் இன்னும் முதல் அடியை கூட எடுத்து வைக்கவில்லை. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கோ உச்சநீதிமன்றம் வகுத்துள்ள வரையறைகளுக்கு உட்பட்டு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு விவரங்களின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டின் விகிதத்தை மாற்றி அமைக்கவோ எந்த தடையும் இல்லை. ஆனால் மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் இல்லை. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்ளாது என்ற ஒரே பொய்யை மீண்டும் மீண்டும் கூறி சமூக நீதிக்கு முட்டுக்கட்டை போடுகிறது தமிழக அரசு. இதன் மூலம் முதல்வரின் போலி சமூக நீதி வேடம் கலைந்திருக்கிறது. சமூக நீதி வார்த்தைகளில் வாழ்வதில்லை, செயல்பாடுகளில்தான் தழைக்கிறது. எனவே தமிழ்நாட்டின் ஆட்சியாளர்களுக்கு சமூக நீதியில் உண்மையான அக்கறை இருந்தால் தங்கள் உறக்கத்தை கலைத்துவிட்டு தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக்கொண்டுள்ளார்.